வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நாளை நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இந்தியா கூட்டணி பெரிய அளவுக்கு ஆட்சியை பிடிக்கும்னு. நாளைக்கு வேணால் பார்ப்போம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, திடீர் திடீர்னு எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்தியா கூட்டணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அவங்க ஒரு பெரிய பிளான்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நாளை மாலையே குடியரசுத் தலைவர்கிட்ட அவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி சந்திக்கணுன்ட்டு. நமக்கு தெரிஞ்சு நாளைக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து மோடி இந்த ஏமாற்றி ஜெயிக்கிறது அதெல்லாம் பண்ணுற அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்காங்க இந்தியா கூட்டணி. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அவங்களுக்கு வந்த தகவல், இப்போ நம்ம நிறையா தகவல் சேகரிச்சிருக்கோம், பட் அவங்களுக்கு வந்த தகவல் என்னென்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் பீகாரை நம்ம முதல்ல தொண்ணூத்தொம்பது இப்பயே சொல்கிறோம், நூறு சதவீதம் பீகாரில் இவங்க இவங்க exitpoll வந்தது வந்து கண்டிப்பாக வராது. ஒன்று எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், இப்போ நம்மளாம் எழக்கூடிய சந்தேகம் என்னென்னா, இந்தியா டுடேயில் இருக்க ராஜ்தீப் அவர்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் எல்லா ஊருக்கும் போனேன், வட இந்தியாவில் பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா இங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை வீசுது, அங்கெல்லாம் இந்தியா கூட்டணி கொஞ்சம் ஸ்கோர் பண்ணணும்னு அவர் தான் சொன்னார். எது? அதே ராஜ்தீப். நம்ம பேரை ஏன் சொல்கிறோம்னா அது நம்பகத்தன்மை வேணும்ல. ஆனால் திடீர்னு பார்த்தா அவங்களே சொல்கிறாங்க இந்தியா டுடேல இல்லை இல்லை இதுதான் பிஜேபி தான். என்னங்க நீங்கள் தானே சொன்னீங்கன்னு சொல்லிட்டு. என்னென்னா ஏற்கனவே இவங்க தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்கல்ல, அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் யோசனை பாருங்கள், தேர்தலுக்கு நடுவில் எவ்வளோ விஷயம் நடந்தது. மோடி முஸ்லீம்கள் கிஸ்லீம்கள் எதுவுமே தாக்கத்தை ஏற்படுத்தலையா? அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, முன்னாடி மக்கள் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபிக்கு ஓட்டு போடணும்னு நினச்சிருந்தாங்கன்னா பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவர் என்ன பேசியிருந்தாலும் பரவாயில்ல. அப்போ பிரச்சாரமே பண்ண வேணாமே, இது வந்து கான்செப்டே தப்பாக இருக்கே. இவங்களே என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி போட்டதுனால இதில் வந்து குஜராத்தில் வந்து காங்கிரஸுக்கு பின்னடைவு, இந்தியா கூட்டணிக்கு வெளியில் வந்திருந்தால் ஒரு ரெண்டு மூணு சீட்டு வரும்னு. வெளியில் வந்ததுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண ஹரியானாலேயே நீங்கள் பெருசாக கொடுக்கலையே உங்கள் கருத்து கணிப்பு பிரகாரம். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு இடியை இறக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த ரிசல்ட் வருங்கிற மாதிரி தான் காங்கிரஸ் உறுதியாக நம்புது. உத்தவ் தாக்கரே எல்லாமே நம்புறாங்க. இதை உறுதிப்படுத்தும் விதமாக அவங்களுடைய விஷயம் ஏற்கனவே நம்ம நிறையா பேசிட்டோம். நிறையா விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது மொத்தமாக எண்ணி பார்த்தீங்கன்னா அதிக சீ அதிக சீட்டு வருது. நம்ம ஷிண்டே அவர்களுக்கும் உத்தவ் தாக்கரேக்கு ரெண்டு கூட்டினீங்கன்னா அதிக அதிக பேர் வரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு கட் உறுதியாக பதினெட்டு. ஆனால் இவங்க பதினொன்று தான் போடுறாங்கும் போது என்னங்க வெறும் பதினொன்னா? அப்போ என்னென்னா நம்ம இவர் யார், அகிலேஷ் குடும்பம் ஒரு அஞ்சு பேர் நிற்கிறாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் யார், அமேதியும் இதுவும் ராபரேலியும் ஏழு, இன்னொரு அஞ்சு தூக்கி போட்டு பதினொன்று. ஏன்னா அவங்களாலேயே ஒரு அளவுக்கு மேலே குறைக்க முடியல. ஏன்னா இவங்க தான் சொன்னாங்க பெரிய அலை பிஜேபி அலை வீசுது அலை வீசுதுன்னாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசம் பெரிய அலை வீசுது அலை வீசுதுன்னாங்க. அப்போ என்ன பண்ணால் இவங்களே போட்டுக்கிறாங்க, சரி கொஞ்சம் காங்கிரஸுக்கு போடுவோன்னு. ஆனால் ரொம்ப தெளிவாக அந்த நேற்று நம்ம ஒரு ஒரு நாள் எட்டு காலையில் போட்டிருந்தோம்ல, அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லைங்க மத்திய பிரதேசம் வந்து இன்றைக்கும் பிஜேபிக்கு ஃபேவராக தான் இருக்கும், ஆனால் மேற்கு வங்காளம் பிஜேபிக்கு ஃபேவராக இருக்காது, நடுவில் நிறைய மாற்றங்கள் நடந்தது. அதே மாதிரி ராஜஸ்தான் ஃபேவராக இருக்காது, ஹரியானா மொத்தமே அவுட்டு, டெல்லி மொத்தமே அவுட்டு, யூபியில் கலக்கி எடுக்கிறாங்க, நாற்பது சீட்டு வராங்க இந்தியா கூட்டணி. இதெல்லாம் ஓரளவுக்கு. இன்னொன்று எல்லாரையும் விட என்னென்னா பெரிய விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து மூணு ஜெயிக்கும்னு சொன்னாங்க பாருங்க, அது அது ஒன்று. இன்னொன்று கர்நாடகா, இப்போ எல்லாருக்கும் எழுதக்கூடிய ஆயிடுச்சு. என்னங்க கர்நாடகாவில் ரேவண்ணா கேசட்டு அசிங்கப்பட்டு ரொம்ப எந்த அளவுக்கு கேவலமாக போகணுமோ, எடியூரப்பா மேலேயே போக்சோ போட்டு இவர் ஊரை விட்டு ஓடி, நம்ம என்ன சொல்கிறோம், ஒருத்தர் ஊரை விட்டு ஓடிட்டார், பாஸ்போர்ட்டு இதெல்லாம் கொடுத்து அனுப்புனது பிஜேபி, பிஜேபி தான் இது காரணங்கிற அளவுக்கு போயிடுச்சு. கூட்டணி கட்சி பேசாமல் இருந்தாங்க. இது எப்படி தேர்தலில் எதிரொலிக்காம மக்கள் வந்து இதையும் பார்க்காம ஓட்டு போடுறாங்கன்னா உண்மையிலேயே மோடி கடவுள் தான். இது நம்ம என்ன சொல்கிறோம்னா, இது என்ன பேசுறது? ஏங்க ஒருத்தர் வந்து தியானத்தில் ஒரு மூணு நாள் உட்காடுறாரு, இப்படியே உட்காடுறாரு, சரி அப்படியே உட்கார, எஞ்சி போகிற டைம் வரைக்கும் அதுக்கப்புறம் இப்படியே உட்காடுறான்னு நீங்கள் நம்புறீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்னைக்கு இதையும் சில பேர் இல்லை இல்லை அதெல்லாம் ஜி உட்காந்துருக்காருன்னு சொல்கிறாங்க. இவங்களை நம்ம என்ன பேசுறது உட்காந்துக்கிட்டு? ம் நம்ம என்ன சொல்கிறோம், சரி கன்னியாகுமரியில் உட்காந்து நம்ம ராமர் கோயிலில் போய் உட்கார வேண்டியது, எது கன்னியாகுமரியில் உட்காந்தீங்க? அப்போ எல்லாத்தையுமே ஒரு ஒரு செட்டிங்கோட இப்போ நரேந்திரர் நரேந்திரன் ஒரு அந்த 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 சினிமா செட்டிங்கோட பண்ணுற போது பார்க்கக்கூடிய இதையும் பார்த்துட்டு வாரணாசியில் எப்படிங்க நம்புவாங்க? அவங்க படிக்காத மக்களே இருக்கட்டும், எப்படிங்க நம்புவாங்க? நம்மளை பொறுத்தவரை அப்போல்லாம் இந்தி பெல்ட்டில் மொத்தமாக இவங்களுக்கு அப்படிங்கிறது இல்லை. இவங்க ஒரு பெரிய மாயையில் இருக்காங்க. என்னென்னா பத்து வருடம் பிஜேபியில் இருக்குது, ஆட்சியில் இருக்குது, எப்படியும் மோடி கீடி ஏதோ ஒன்று பண்ணி மேஜிக் பண்ணிடுவார். ஒன்று இவர்களுக்கான ஒரு கூட்டமைப்பு இருக்குது இந்தி சேனலுக்கு. அந்த இந்தி சேனல் எல்லாம் ஒரே மாதிரி தான் சொல்லுவாங்க, ஒருத்தர் ஏற்றி ஒருத்தர் க குறைச்சி சொல்கிறதே இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி சொன்னாங்க. இதே மாதிரி தான் அஞ்சு மாநில தேர்தல் சொன்னாங்க. இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்குது, எப்படி இந்த தடவை நம்ம ஆட்சி அமைக்க போகிறோம், நம்மளுடைய உறுதியை குலைப்பதற்கும் தேர்தல் முகவர்களை டைவர்ட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி இது உள்ள ஒருவேளை நிறைய சம்பவம் நடந்துக்குது. இது வரலாற்று சம்பவத்தை சொல்கிறதுனா நமக்கு தெரிஞ்சு எனக்கே நல்லா இருக்கும். அப்போ நான் அந்த அந்த விஷயத்தில் இருக்கேன். மேயர் தேர்தல் நடக்குது, ஸ்டாலின் நிற்கிறாரு, ஸ்டாலின் ஜெயிக்கிறதா ஜெயிச்சு போயிட்டுருக்காரு, ஜெயிக்க போகிறது. கடைசியாக பார்த்தா நிறுத்திட்டாங்க. சொல்லவே இல்லையா, மூணு மணி நேரம் எவ்வளவு பிரச்சனையாகி கடைசி தானே ஸ்டாலின் ஜெயிச்சாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு நமக்கே தெரியும், ஏங்க அவர் தோத்துட்டாருங்க, பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்ணி ஜெயிச்சா அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறோமா இல்லையா? இப்படிப்பட்ட சூழல் இந்த தடவை பிஜேபி ஒரு திட்டம் வச்சுருக்காங்க. என்ன, எல்லாரும் போடுற கணக்கு, பிஜேபி ஒரு கணக்கு போடுவாங்க. என்ன கணக்கு, எப்படி இருந்தாலும் இரநூத்தி இருபதுன்னு வாங்கிடுவோம். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு நாற்பதை ஏற்றுவோம் மேலே, நாற்பதை ஏற்றி இரநூத்தி எண்பது கொண்டு வந்துருவோம். அந்த நாற்பதை ஏற்றுறதுக்கு தமிழ் இந்தியா முழுக்க எந்தெந்த மாநிலங்கள் வசதியாக இருக்குது அந்தந்த மாநிலங்கள் நம்ம ஏற்றுறோம். யார் யார் வலு இல்லாத வேட்பாளர், இந்த சூரத்தில் வந்து வாபஸ் வாங்கலாம் அந்த மாதிரி யார் யார் இருக்கா, இல்லை ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டே தாவரத்துக்கு ரெடியாக இருக்கவங்க யார், சிரோன்மணி அகாலிதளம் ஓரளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குமா, இல்லை நவீன் பட்நாயக்லேருந்து ஆளை தூக்கலாமா, என்ன வேணால் நடக்கும். அடுத்த நாள் இவங்க வந்து ஒரு மெகா பிளான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதோ அதானியோட பங்கு பதினாறு சதவீதம் ஏறுது. அப்போ வெளிப்படையாக என்ன நினைக்கிறாங்க வெளியில் மக்கள்? சரி ரைட்டு, பிஜேபி தான் வரப்போகிறாங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கருத்து கணிப்பு எல்லாருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி. மறுபடியும் மோடியா? நீங்கள் யார் வேணா கேளு, மறுபடியும் மோடியாங்க. இந்தி பெல்ட்லேயே அப்படி தானேங்க இருக்குது, மறுபடியும் மோடியா, என்னங்க அது? மக்கள் அப்படியே போயிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் தான் அந்த அந்த உறுதி. இதெல்லாம் மோடியோடைய மீடியா இப்படித்தான் பேசும், எழுதி வச்சுக்கோங்க, நாங்கள் தான் ஆட்சி அமைக்கிறோம். உடனே கூட்டம் போட்டாங்க பாருங்கள், நாங்கள் தான் பண்ண போகிறோம். தேர்தல் ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட்டு, அதாவது எங்களுக்கு வா வாக்கு சீட்டை முதல்ல எண்ணணும். இப்போ என்னாச்சு, தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு அழுத்தம், உச்சநீதிமன்றம் பார்த்துட்டு இருக்குது, கபில் சிபில்லேருந்து முகு முகுல் ராவிலேருந்து அபிஷேக் சிங்லேருந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு கச்சேரி இருக்குப்பா. மக்கள், இந்திய மக்கள் மட்டும், நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம்னா இது இது வரைக்கும் எவ்வளவோ தேர்தல் இந்தியாவில் நடந்துக்குது. எமர்ஜென்சிக்கு பிறகு நடந்த தேர்தல் அனைவராலும் கவனிக்கப்பட்டது. ஏன்னா இந்திரா காந்தி படுதோல்வி அடைந்தார். அதே போல ஒரு படுதோல்வியை மோடி அடைவார். ஏன்னா அவர் கடந்த காலங்களில் செஞ்சது அப்படி. ஏற்கனவே ரொம்ப அழுத்தமாக காங்கிரஸ் நம்புறது, உத்தவ் தாக்கரே நம்புறது என்னன்னா, அவங்க மற்றதெல்லாம் நம்பலை. கண்டிப்பாக மகாராஷ்டிராவில் பிஜேபி பெரிய அடி, பீகாரில் பெரிய அடி, யூபியில் ஓரளவுக்கு அடி வாங்குவாங்க அப்படின்னு ரொம்ப உறுதியான, சத்தீஸ்கரில் அடி வாங்குவாங்க. நம்ம ராஜஸ்தான்லேயும் ராஜஸ்தானில் ஓரளவுக்கு அடி வாங்குவாங்க. மத்திய பிரதேசம் பிஜேபிக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும், அதில் மாற்று கருத்தில். ஆந்திரா கை கொடுக்கும், அதில் மாற்று கருத்தில். ஆந்திராவில் வந்து அவங்க ஒன்றுமே இல்லாததுக்கு ஸ்கோர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவில் ரெண்டுலேருந்து ஒரு ஏழு போகிறாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. மற்றபடி இவர்கள் நினைக்கிற மாதிரி இந்த கவு பெல்ட் அப்படிங்கிற இடத்துல வந்து பெருசாக இந்த தடவை வார்ப்புக்கான வாய்ப்பில் பஞ்சாபில் ஏற்கனவே இருந்ததை இழக்கிறாங்க. டெல்லியில் ஏழு ஏழில் நமக்கு தெரிஞ்சு ரொம்ப பிஜேபி உச்சபட்சம்னா ரெண்டு வரலாங்க, மற்ற அஞ்சு கண்டிப்பாக இழக்கிறாங்க. ஆனால் எல்லா கருத்து கணிப்பும் ஒரு அலை வீசுது அலை வீசுதுன்னு நம்ம சாதாரணமாக என்ன கேட்குறோன்னா, ஏங்க ஒருத்தரை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க, யாராவது கெஜ்ரிவால் தூக்கி ஜெயில், நீங்களே கொஞ்சம் ஜெய் கெஜ்ரிவால் நல்லவரா கெட்டவரா அங்கே போய் கேட்டிங்கன்னா கெஜ்ரிவால் நல்லவர்னு சொல்கிறாங்களா கெட்டவர்னு சொல்கிறாங்களா? அவ ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணுறீங்க, அவர் மேலே எந்த ஆதாரத்தையும் கொடுக்கல. கேட்டால் அவர் ஐஆர்எஸ் அதிகாரி, விஞ்ஞானபூர்வமாக அவர் தப்பு பண்ணியிருக்காருன்னா மக்கள்கிட்ட எடுபடுமா? சரி நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்க, அப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கணும்? மனிஷ் சிசோடியாவுக்கு ஜாமீன் கொடுக்கல, கவிதாவுக்கு ஜாமீன் கொடுக்கல, சஞ்சய் சிங்கை விடுறாங்க, கெஜ்ரிவாலை விடுறாங்க அப்படின்னா மக்கள் நினைப்பாங்க அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு ரூபா கூட என்கிட்ட கைப்பற்றலைங்க, என்ன இவர் தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணுறாரு, என் உயிருக்கே ஆபத்துங்கிற ரேஞ்சில் போனால் அதற்கும் மீறி மக்கள் கெஜ்ரிவாலுக்கு எதிர்த்து ஓட்டு போடுவாங்களா? கொஞ்சம் நார்மலாக சிந்திங்களேன். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், அனுதாபம் ஜெயிக்கும் அப்படிங்கிறது கடந்த காலத்தில் ஏகப்பட்ட விஷயம் நம்ம பார்த்துட்டோம். அனுதாபம் இந்த தடவை ஜெயிக்கும். ஹேமந்த் சோரனை தூக்கி நீங்கள் உள்ளே போட்டுட்டு எப்படி ஜார்க்கண்டில் பதினோரு சீட்டில் வந்து பதினாலு சீட்டில் பதினோரு வாங்குறீங்க? போ அது மாதிரி இப்போ ஒரு மினிஸ்டர் வேறு அரெஸ்ட் பண்ணீங்க. அப்போ என்னென்னா, அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா ரிசல்ட்டை பார்த்தோன்னே இந்தியா ஃபுல்லாக மோடிக்கு கோயிலே கட்டிடலாம். நம்மளே சொல்கிறோம், இந்திய மக்கள் மக்களின் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நமக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஒருவேளை மோடி ஃபுல்லுக்க வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி வந்தாருங்கிறதுல நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் உண்மையிலே மோடி வந்தாருன்னா நியாயமாக வந்திருக்க முடியாதுங்கிறது தான் பெரும்பான்மையான மக்களின் எண்ணம். அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், அதில் நாம் நம்மளே சொல்கிறோம்ல, அது மாற்ற முடியாது. எப்படி வருவார்? அதாவது ஒரு பேசிக்கான ஒரு ஒரு சாதாரண ஒரு நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் வாய்ப்பே இல்லைங்க, இது வேற ஏதோ நடந்திருக்குதுங்க. என்னங்க இவ்வளோ மோ மோசமாக பேசிகிட்டு இருந்தால் அப்புறம் என்னென்னா, அப்புறம் மோடி நினச்சா எதையும் பண்ணலாங்கிற ரேஞ்சு கொண்டு வந்தால் வெளிநாட்டுக்காரங்க எப்படி பார்ப்பாங்க? நாங்கள் அது இந்திய மக்கள் எதனாலும் ப பேசலாம், இவர் என்னென்னமோ பேசுகிறாரு, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு, அதையும் இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை இந்தியா கூட்டணி சாமானியத்தில் விடாது. நாளைக்கு ஒரு கச்சேரி இருக்குது. நாளைக்கு ஏதாவது பிஜேபி தில்லு முள்ளு பண்ணால் பெரிய அளவுக்கான அந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஏற்கனவே இராணுவங்கிறாங்க, தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம், ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நாளை சுமூகமாக நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். நல்லதே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.